அனைவருக்கும் வணக்கம். பொதறிவு வினா விடைகள் பாகம் 3இல் இருக்கிறோம். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? பிரதிபா பாட்டீல். மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? மாநில ஆளுநர். இடுக்கி மின் திட்டம் அமைந்துள்ள மாநிலம் எது? கேரளா. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவில் ஓட்டுரிமைக்கு தகுதி பெறும் வயது என்ன? 18. இந்திய ஆட்சிப்பணியின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் யார்? டல்ஹௌசி பிரபு. பன்னாட்டு செஞ்சிலுவை சங்கத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஜெனீவா. காவிரி நதி பாயும் மாநிலங்கள்? கர்நாடகம், கேரளா. கருணை கொலையை முதன் முதலில் சட்ட ரீதியாக அனுமதித்த நாடு எது? ஆஸ்திரேலியா. சார்க் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள நகரம் எது? காட்மண்ட். பறக்கும் சீக்கியர் என்று போற்றப்படும் ஒலிம்பிக் வீரர் யார்? மில்கா சிங். இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? சில்கா. திருவாசகத்தின் ஆசிரியர் யார்? மாணிக்க வாசகர். காற்றின் வேகத்தை அளக்கும் கருவி எது? அனிமோமீட்டர். இந்தியாவில் அதிகமாக பேசப்படும் மொழிகளில் இரண்டாவது இடத்தை வகிப்பது எது? தெலுங்கு. ரேடியோ கோபால்ட் பயன்படுவது புற்றுநோய் சிகிச்சைக்கு. தேசிய காளான் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையம் அமைந்துள்ள இடம் சோழன். உலக பரப்பளவில் நீர் ஆக்கிரமித்துள்ள பகுதி எவ்வளவு? 70%. பின் வருவனவற்றுள் மிகவும் பழமையான மலை எது? ஆரவல்லி மலை. அதோடு இல்லை, உலகிலேயே மிகப்பெரிய பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். அஜந்தா ஓவியங்கள் எந்த காலத்தை சேர்ந்தவை? குப்தர் காலம். காந்த ஆற்றலை முதன் முதலில் மின் ஆற்றலாக மாற்றிய அறிவியலாளர் யார்? ஃபாரடே. குச்சிப்புடி எந்த மாநிலத்தில் தோன்றியது? ஆந்திரம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய வானியல் தொலைநோக்கி இருக்குமிடம் காவனூர்.